இந்த இனிய முப்பெரு விழாவிற்கு என்னை அழைத்த ஆறு பங்கு நாட்டார் மக்கள் நலச்சங்கத்தின் தலைவர் மற்றும் நிர்வாகிகள், நாங்குநேரி சுற்றுப்பட்ட வாழ் பகுதி மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப நாள் கழித்து இப்படி ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறோம். அரசியல் இல்லாமல் நம்ம சமுதாய நோக்கத்தோட, சமுதாய முன்னேற்றத்தோட, முன்னேற்றங்கிற ஒரே நோக்கத்துக்காக அந்த சங்கம் ஆரம்பித்தா அன்றைக்கி சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இல்லை, நிறைய விஷயங்கள் பெண்கள் அதிகமாக வந்திருக்கீங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா எந்த ஒரு விஷயமும் நம்ம ஆரம்பிக்கும் போது உங்கள்கிட்டேருந்து ஆரம்பித்தாதான் அது வெற்றி பெறுங்கிறது ஒரு நம்பிக்கை இருக்குது. நல்ல நோக்கத்திற்காக நிறைய விஷயங்கள் இதில் சொல்லியிருக்கிறாங்க. அண்ணா திருமாறன் சொன்ன மாதிரி சாதாரணமாக ஏதோ கூட்டத்துக்கு வாங்கன்னு மாதிரி சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தா நம்ம சமுதாய தலைவர்கள், உறவுகள் எல்லாருமே மேடையில் இருக்கிறத பார்க்கும்போது சரி நாமளும் இதில் கலந்து கொண்டோங்கிற ஒரு மகிழ்ச்சி எனக்கு இருக்குது. எல்லாரையும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த ஆறு பங்கு நாட்டார் மக்கள் நலச்சங்கத்தின் நோக்கங்கள் சொல்லி ஒரு ஒம்பது இது கொடுத்துருக்குறாங்க. அதில் முக்கியமானது கல்வி சம்மந்தமாக கொடுத்துருக்குறாங்க. இலவச சட்ட உதவியெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கெல்லாம் அண்ணா எல்லாரும் இருக்கிறாங்க. இது சம்மந்தமாக அரசுட்டையோ அல்லது எங்களால் முடிந்த உதவிகள் எதோ என்ன என்ன உதவினாலும் சரி, இந்த ஆறு பங்கு நாட்டார் சங்க மக்கள் நலச்சங்கம் எங்களை தொடர்புகள் அன்றைக்கி என்ன பத்திரிக்கை கொடுக்கும்போதே சொன்ன சில விஷயங்கள் சொன்னோம். அது அவங்க நல்லபடியாக பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். மேலும் அவங்களுக்கு எதுவும் உதவிகள் தேவைப்பட்டால் அதை செய்து தர நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று உங்களை கேட்டுக்கொண்டு எல்லாரையும் சந்தித்தவங்க எல்லாரையும் சந்திச்சுக்கு ஒரு நன்றி, வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.